கோண்டாவில் சந்திக்கு அண்மையாக ராஜா பிளாசாக்கு பக்கத்து லைனில், அதாவது இந்த பலாலி வீதியிலிருந்து ஒரு 100 மீட்டருக்குள்ளாகவே ஒரு 1.75 பரப்பு காணி வந்து விற்பனைக்கு இருக்குது. இது நீங்கள் சரியாக சொல்கிறதா இருந்தால் கோண்டாவில் சந்தியிலிருந்து திண்ணவெளி நோக்கி வந்து கொண்டிருக்கும் போது ராஜா பிளாசாக்கு பக்கத்தால் போகிற லேனில் ஒரு பலாலி வீதியிலிருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் அதே சைட்டில் அந்த லேனோடையே 3 பக்க மதிலோட 1.75 பரப்பு காணி வந்து விற்பனைக்கு இருக்குது. இந்த காணியில் வந்து வடக்கு வாசல் வீடு கட்டக்கூடிய முறையில் இந்த காணியின் அமைவிடம் இருக்குது. இதுதான் அந்த காணி. நல்ல நீளப்போக்கான காணியாக இருக்கிறதால நான் பின்னுக்கு வீடும் கட்டி முத்தமெல்லாம் பெறக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் அந்த காணி. சரியாக வந்து 1.75 பரப்பு காணி இருக்குது. அவை உரிமையாளரால் சொல்லப்படுற விலை வந்து ஒரு பரப்பு காணின்ற விலை வந்து 1,90,00,000 ரூபா. அப்போ நீங்கள் காணியை பார்த்து பிடிச்சு கொண்டால் நாங்கள் விலையில் வந்து கழித்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதுக்கு அண்மையில் இதுலேருந்து அங்கால இதுன்ற சைட்டுக்கு பின்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் முகாமைத்துவ பீடம் மற்ற பல்கலைக்கழக மாணவர் விடுதி எல்லாம் வந்து இந்த காணிக்கு அண்மையாகத்தான் இருக்குது. மற்றது யாழ்ப்பாண முகாமைத்துவ பீடத்துக்கு இந்த காணி நடந்து போகக்கூடிய தூரத்தில் முகாமைத்துவ பீடம் வந்து அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு மேலும் இந்த காணி பற்றிய தகவல் எதுவும் உங்களுக்கு தேவையாக இருந்தால் அந்த ஸ்க்ரீனில் வர நம்பரோட தொடர்பு கொண்டு சொன்னீங்கன்னா உங்களுக்குரிய மேலதிகமான தகவல்களை நான் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும்.